அத்தியாயம் 63. விக்கிராந்த் கொடுத்த பூவை தலையில் வைத்துக் கொண்டு மீண்டும் கேஸ் அடுப்பின் அருகே வந்த பிரியாவின் மனதினுள்ளும் ஏதேதோ எண்ண அலைகள் மோதிக் கொண்டிருந்தன. இப்படி பூ வைத்து அவளை அவளே அழகுப்படுத்தி எத்தனையோ நாட்கள் ஆகிவிட்டன. இப்போதும் அவளுக்கு பூ வைக்கவோ வேறு எப்படியாவது தன்னை அழகுபடுத்திக் கொள்ளவோ பெரிதாக ஆர்வம் இருக்கவில்லை. ஆனால் விக்கிராந்திற்காக அதை செய்வது மட்டும் அவளுக்கு பிடித்திருந்தது. அவளுக்காக என்றால் சின்ன சின்ன விஷயங்களையும் எப்படி பார்த்து பார்த்து எடுத்து செய்கிறான் அவன். பிரியாவின் முகத்தில் மீண்டும் ஒரு புன்னகை உதயமானது. பிரியா, இதை கொஞ்சம் மிக்சில அரைக்கிறியா? கொஞ்சமா தண்ணி விட்டு அரைக்கணும் என பிரியாவை அழைத்து சொன்ன ராஜம், பிரியா மிக்சி ஜாரை கையில் வாங்கவும் கவனத்தை வைஜெயந்தி பக்கம் திருப்பினாள். நாம என்ன பேசிட்டு இருந்தோம் அக்கா? விக்கி திடீர்னு வந்து பேசினதுல மறந்து போச்சு. ஆமா, என்னவோ சொல்லிட்டு இருந்த நீ. என்ன அது? வைஜெயந்தியும் யோசித்தாள். அவர் சின்ன வயசுல செஞ்ச வாலுத்தனத்தை சொல்லிட்டு இருந்தீங்க அம்மா. கிரிக்கெட் விளையாடி ஜன்னல் கண்ணாடியை உடைச்சிட்டு அப்பா கிட்ட திட்டு வாங்கினாருன்னு சொல்லிட்டு இருந்தீங்க. தான் என்று பதில் சொன்ன பிரியாவை பெரியவர்கள் இருவரும் ஆச்சரியமாக பார்த்தார்கள். அவர்களின் பார்வையில் சட்டென நாணம் சூழ மிக்சி பக்கம் திரும்பிக் கொண்டாள் பிரியா. ராஜமின் முகத்தில் புன்முறுவல் தோன்றியது. ஆமா, அதை தான் சொல்லிட்டு இருந்தேன். நாங்க கல்யாணத்துக்கு போயிட்டு வரதுக்குள்ள ஆளை கூட்டிட்டு வந்து ஜன்னலை மாத்தி வச்சிருந்தான். அப்புறம் எப்படி ராஜம் திட்டு வாங்கினான்? அவன் மாத்தி வச்சிருந்தது வேற டிசைன் ஜன்னல் கண்ணாடி. அவங்க அப்பா பார்த்து கத்தோ கத்துன்னு கத்தி தீத்துட்டார். பாவம், அவ்வளவு வேலை செஞ்சும் திட்டு வாங்கினானா? அதுதான் ஜன்னல் கண்ணாடி வந்திருச்சுல்ல, அப்புறம் என்ன திட்ட வேண்டியிருக்கு? அவர் அப்படிதான். ஸ்ட்ரிக்ட் அப்பான்னு காட்ட வேண்டாம். ராஜம் சொன்ன கதையை கேட்டுக்கொண்டிருந்த பிரியாவிற்கு சிரிப்பு வந்தது. திட்டு வாங்கி விக்கிராந்த் எப்படி முழித்திருப்பான் என்று கற்பனை செய்து தனக்குள் சிரித்துக் கொண்டாள். நான் ஊருக்கு கிளம்புறேன் ராஜம். திடீரென்று சொன்ன வைஜெயந்தியை ஆச்சரியத்துடன் பார்த்தாள் ராஜம். அப்படி என்ன அக்கா அவசரம்? இன்னும் 2 வாரம் இருந்துட்டு எங்க கூடவே கிளம்ப கூடாதா? இல்ல ராஜம். இப்போ மனசு சந்தோஷமா இருக்கு, இப்படியே கிளம்பிடுறேன். பிரியாக்கு பழசை ஞாபகப்படுத்துற எதுவும் கண்ணுல படாமல் இருக்கிறது தான் நல்லது. அந்த மாதிரி. இல்ல ராஜம், நானும் மனசுக்குள்ள எதையாவது நினைச்சிரக்கூடாது பாரு. பிரியா நல்லா இருக்கட்டும். சந்தோஷமாயிருக்கட்டும். கண்கள் மெல்ல கலங்க சொன்ன வைஜெயந்தியை பரிவுடன் பார்த்த ராஜம் புரிந்து கொண்டவளாக அதற்கு மேல் வைஜெயந்தியை தடுக்க முயலவில்லை. வைஜெயந்தி அமர்ந்திருந்த பேருந்து கிளம்பியபோது கண் கலங்கிய பிரியாவை ராஜம் பரிவுடன் அணைத்துக் கொண்டாள். பிரியாவின் அழுகையை நிறுத்த எதுவும் சொல்லாமல் அவளாக அழுகையை நிறுத்த காத்திருந்தாள். இதுக்கு மேல அழக்கூடாது பிரியா. உன்னை சந்தோஷமா வச்சிருக்க பிரியப்படுற புது உறவு உனக்கு இருக்கு. ராஜமின் பாசம் மிகுந்த பேச்சை கேட்டுக்கொண்டே கண்ணீர் மின்ன கணவன் நின்றிருந்த பக்கம் எதேச்சையாகப் பார்த்த பிரியா திகைத்துப் போனாள். விக்கிராந்த் அவளைதான் பார்த்துக் கொண்டிருந்தான். ஆனால் அவன் கண்களில் இருப்பது என்ன? பொறாமையா? புரியாமல் ஒரு வினாடி திகைத்தவள் சட்டென புரிந்து கொண்டு ராஜமின் அணைப்பை விட்டு மெல்ல விலகி நின்றாள்.
சரி தானா என்று தெரிந்து கொள்ள மீண்டும் கணவன் பக்கம் பார்த்தாள். விக்கிராந்த் முகத்தில் சின்ன புன்னகை இருந்தது. சற்று முன் இருந்த கவலை எல்லாம் மறந்து போய் பிரியாவின் மனமும் துள்ளியது. வார இறுதி நாட்கள் ஓடி மறைய விக்கிராந்த் பிரியா இருவரும் வேலைக்கு செல்ல தொடங்கியிருந்தார்கள். மெல்ல மெல்ல அம்மா, அப்பா, கணவன், வர்ஷா என்ற அந்த வாழ்க்கையினுள் தன்னை பொருத்திக் கொள்ளத் தொடங்கி இருந்தாள் பிரியா. அவளை கலங்கடித்தது ஒரே ஒரு விஷயம் மட்டுமே. அது விக்கிராந்தின் பார்வை. அவனின் அந்த குறுகுறு பார்வை. அதில் மின்னும் காதலும் குறும்புத்தனமும் அவளை என்ன என்னவோ செய்தது. விக்கிராந்த் அவள் மனம் கவர்ந்தவன் மட்டுமல்லாமல் இப்போது அவளின் உரிமையான கணவனும் கூட. ஆனாலும் விக்கிராந்தை பற்றி எண்ணியபடி ஜன்னல் வழியே தெரிந்த இரவு நேர வெளிச்சங்களை வேடிக்கை பார்த்துக் கொண்டிருந்தவள் அரவம் உணர்ந்து திரும்பினாள். ராஜம் அவளின் அருகே வந்தாள். பிரியா, உன் கிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும். இப்போ உனக்கு டைம் இருக்கா? என்னம்மா கேள்வி இது? உங்களுக்காக எப்போவும் என் கிட்ட நேரம் இருக்கும், சொல்லுங்க. வர்ஷா ஒரு கிளினிக் தொடங்க ஆசைப்படுறா பிரியா. ஹாஸ்பிட்டல்க்கும் போய் கிளினிக்கும் பார்த்துக்குறது கஷ்டமா இருக்காதா? மேனேஜ் செய்ய முடியுமா அம்மா? இரண்டு பேர் சேர்ந்து பிராக்டிஸ் செய்யலாம்னு இருக்காங்க. வர்ஷா ரொம்ப ஆசைப்படுறா. அப்புறம் என்ன? வர்ஷாவே ஓகே சொல்லும் போது நாம ஏன் தடுக்கணும்? ஒரு கிளினிக் விலைக்கு வருது மொத்தமா 10 லட்சம் கிட்ட ஆகும்னு சொன்னாங்க. ராஜம் பேச்சில் வந்திருந்த தயக்கத்திற்கான காரணம் புரியாமல், அதனால என்னம்மா, வர்ஷா ஆசைப்படும் போது பணத்தை பத்தி ஏன் யோசிக்கணும்? சரின்னு சொல்லுங்க என்றாள் பிரியா. மொத்தமா நம்ம கையில இருந்து போட வேண்டாம், வர்ஷாக்கு லோன் கிடைக்கும். நான் சொன்ன கிளினிக் வாடகை பில்டிங், ஆனால் வேண்டிய எல்லா உபகரணமும் இருக்காம். அந்த டாக்டர் கல்யாணமாகி வெளிநாடு போறாங்களாம். சரி. அட்வான்ஸா 2 லட்சம் கேட்குறாங்க. பிரியாவிற்கு அப்போதும் புரியவில்லை. என்னம்மா? இல்ல பிரியா, விக்கி கிட்ட பணம் கேட்டிருக்கேன், அவன் தரேன்னு சொன்னான், உனக்கு. இதுக்காகவா இவ்வளவு தயங்குனீங்க? நானும் என்னவோன்னு நினைச்சேன். அவர் வர்ஷாக்கு செய்யாமல் வேற யார் செய்வா? அது அவர் கடமை. இல்லம்மா, உங்களுக்கு கல்யாணம் ஆகி ஒரு வாரம் கூட ஆகலை. பச். அம்மான்னு கூப்பிடுன்னு என் கிட்ட நீங்க சொன்னது எல்லாம் அப்போ சும்மாவா? அம்மான்னு நினைச்சுக்கோன்னு சொன்னதும் கூட சும்மாவா? என்னம்மா நீங்க? நான் உங்களை என்னோட அம்மா. இது போதும் பிரியா என்றாள் ராஜம் முகம் மலர. இல்ல போதாது. நீங்க இப்படி என்னை பத்தி நினைப்பீங்கன்னு நான் நினைக்கவே இல்லை. இந்த வாழ்க்கை நீங்க எனக்கு போட்ட பி. பிரியா மேலே பேச முடியாத வண்ணம் ராஜம் அவளின் வாயை மூடினாள். பேச்சுக்கு கூட அப்படி சொல்லாத பிரியா. இந்த வீட்டுக்கு நீ மருமகளா வந்ததுக்கு ஒரே காரணம் விக்கி உன் மேல வச்சிருக்க அன்பு. அவனோட அன்புல எனக்கு கொஞ்சம் சந்தேகம் இருந்தா கூட இந்த கல்யாணம் நடந்திருக்காது. விக்கிராந்த் பற்றியும் அவர்களின் திருமணம் பற்றியும் ராஜம் பேசவும். மகிழ்ச்சியும் வெட்கமும் கலக்க சேலை நுனியை திருகியபடி அமர்ந்திருந்தாள் பிரியா. அவளின் செய்கையை பார்த்து புன்னகைத்த ராஜம், ஆனா எனக்கு இப்போ ரொம்ப லேட்டா தான் புரிஞ்சது, விக்கிக்கு மட்டும் அன்பில்லை, இங்கே ஒரு அழுத்தக்கார பொண்ணு இருக்கே, அதுக்கும் அவன் மேல பயங்கர அன்புன்னு என்றாள் கேலி மின்ன.